என்னோட நேம் வந்து Margaret Pauline, Chennai division sixty ஃபோர்லேருந்து வந்துட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இங்கே சென்னையில் தமிழ்நாடு இடிஐஐ தொழில் முனைவோர் training ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து மெயினாக வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி ரொம்ப அருமையாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ப்ராடக்ட்லாம் நாங்கள் வந்து தயாரிப்போமே தவிர நாங்கள் லோக்கலில் தான் நாங்கள் வந்து இதை மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இதை வந்து பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய தடையெல்லாம் இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து யூடியூப்பில் என் எப்படி பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் எப்படி பண்ணலாம், பேக்கேஜிங் மூலமாக எப்படி ஜனங்களை கவர் பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய பொருள் எல்லாமே தரமாக இருக்குதுங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகாமல் இருக்குது. அதுக்கு ஒரு என்னெல்லாம் வியூஸ் நிறைய நிறைய ஒன் டே ட்ரைனிங்கில் நிறைய கற்றுக்கிட்டோம். இது மூலமாக உண்மையாகவே நாங்கள்லாம் வந்து என்னோடய குழுவில் பொடி, இட்லி பொடிஸ், வெரைட்டி பொடிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க, மிக்சர் பவுடர்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுல எங்களுக்கு ஒரு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அதை எப்படி ஈஸியாக கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மெயினாக மதியத்துக்கு மேலே நடந்த ப்ரோக்ராமில் எங்கள் எங்களை வந்து எப்படி வந்து government வந்து டைரக்டர் சார் ரொம்ப அருமையாக எங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வீடியோஸ் எல்லாம் ஜூமில் மீட்டிங் பண்ணோம். அது எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. இதெல்லாம் எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கிடச்சிருந்தா நான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகியிருப்பேன்றது எனக்கு உண்மையாகவே இதை ஃபீல் பண்ணுறேன். இப்போ கூட கெட்டு போகல. இந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் அதிகமான சப்போர்ட் கிடைக்க கிடைக்க நாங்கள் உண்மையாகவே பெரிய தொழிலதிபராக வருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, ட்ரைனிங்ஸில் எங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. எங்களை நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. எங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இதில் மெயினாக நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, ஏழை ஜனங்க சந்தைப்படுத்துகிறத டிஜிட்டல் மூலமாக எப்படி மார்க்கெட்டிங் பண்ண பண்ணணுன்றத ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ண தமிழ்நாடு இடிஐஐ நிறுவனத்துக்கு மிக்க நன்றி.